வணக்கம். தமிழ்நாடு கேரளாவை உலுக்கிய வழக்கில் காதலிக்கு தற்பொழுது தூக்கு தண்டனை விதித்து நெய்யாற்றங்கரை கூடுதல் அமர்வு நீதிமன்றம் உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது. கன்னியாகுமரி கேரளா எல்லை பகுதியான பறைசாலை மூரியன்கரையை சேர்ந்தவன் சரோன்ராஜ். அவருடைய வயது இருபத்தி மூன்று. இவரும் களியக்காவிளையை அடுத்த ராமன் சிறை பகுதியை சேர்ந்த கிரீஷ்மா இருபத்தி இரண்டு வயது என்ற பெண்ணை காதலித்து வந்தனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் சரோன்ராஜ் தனது காதலியை பார்க்க அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். சிறிது நேரம் கழித்து வெளியே வந்த அவர் வயிறு வலிப்பதாக வெளியே நின்றிருந்த தன் நண்பரிடம் கூறியிருக்கிறார். மேலும் காதலை கிரீஷ்மா தனக்கு குடிக்க குளிர்பானமும் கஷாயமும் கொடுப்பதாக தெரிவித்திருக்கிறார். பின்னர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சரோன் உடல்நிலை மோசமடைந்து பரிதாபமாக உயிரிழந்தார். இதனையடுத்து சரோனின் தந்தை அளித்த புகாரின் பேரில் காதலி கிரீஷ்மா மற்றும் அவரது பெற்றோர், மாமா உட்பட நான்கு பேர் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகினர். அப்போது தனது திருமணத்திற்கு இடையூறா இடையூறாக இருக்கலாம் என கருதியதால் அவரை கொலை செய்ய குளிர்பானத்தில் நஞ்சு கலந்த விஷத்தை கொடுத்ததாக கிரீஷ்மா கூறியது தெரிய வந்தது. இந்த நிலையில் நெய்யாற்றின் கரை கூடுதல் செஷன்ஸ் நீதிமன்றம் இளம்பெண் கிரீஷ்மா மற்றும் அவரது மாமா குற்றவாளிகள் என தீர்ப்பளித்திருந்தது. தண்டனை குறித்த விவரமானது திங்கட்கிழமையான இன்று வெளியிடப்படும் எனவும் வந்து கடந்த வாரம் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அவருக்கான அந்த தண்டனை விவரங்கள் வெளியாகி இருக்கிறது. இதில் கிரீஷ்மாவிற்கு மரண தண்டனை விதித்து தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவானது பிறப்பித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. மிகவும் பரபரப்பாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த வழக்கில் அவருக்கு மரண தண்டனை விதித்து தற்பொழுது நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கக்கூடிய நிலையில் அவருடைய அந்த தண்டனை விரைவில் நிறைய நிறைவேற்றப்படும் எனவும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. காதலனை கொன்ற கிரீஷ்மாவுக்கு இடையாக இறங்கிய இந்த தீர்ப்பு வந்து தற்பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. இதனால் அவர் அதிர்ச்சியில் உறைந்து போய் நீதிமன்ற வாசலிலேயே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். கன்னியாகுமரி அருகே நடந்த இந்த விஷயமானது இரண்டு மாநிலங்களும் வந்து பார்த்தோம்னால் தமிழ்நாடு மட்டுமல்ல கேரளா இரண்டு மாநிலங்களிலுமே பரபரப்பாக வந்து விவாதிக்கப்பட்டு பேசப்பட்ட வழக்கு. இதில் இந்த தீர்ப்பை சமூக வலைதளங்களில் ஒரு சிலர் வரவேற்றும் அதே சமயத்தில் எதிர்ப்பு தெரிவித்தும் வந்து கொண்டிருக்கின்றனர். சரோன்ராஜ் தந்தை கொடுத்த புகாரின் அடிப்படையில் தான் இந்த வழக்கானது பதிவு செய்யப்பட்டது. இறந்தவரின் காதலி கிரீஷ்மாவை கைது செய்து விசாரித்த போலீசார் வந்து பார்த்தோம்னால் அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி அதன் பின்பு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அக்டோபரில் நடந்த கொலை சம்பவ வழக்கில் இன்று தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு மாதத்தில் பத்து முறை காதலனை கொலை செய்ய முயன்றதாக காதலியே வாக்குமூலமும் அளித்திருந்தார். கிரீஷ்மாவின் தாய் சிந்து, தாய் மாமா நிர்மல் குமார் ஆகியோரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மற்ற மூவருக்கான தண்டனை விவரமும் இன்னும் சற்று நேரத்தில் வழங்கப்படும் எனவும் தகவல் வெளியாகி இருக்கிறது.